தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்று ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்றில் காணலாம். கஷ்டங்கள் தனியே வராது என்று சொல்வார்கள். மழை பெய்யும் போது அது கொட்டி தீர்க்கும். துரதிர்ஷ்ட சூழல் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து எல்லாமே உனக்கு எதிராக சதி செய்வது போல் உனக்கு தோன்றும். ஆண்டவரும் கூட உன் பட்சத்தில் இல்லை என்பது போல் தோன்றும். ஒருவேளை நெருக்கடி மிகவும் சிரமத்தை தரக்கூடியதாக மாறியிருக்கலாம். உன் விசுவாசம் அலைக்கழிக்கப்படுகிறது மற்றும் நேற்று உன்னை பலப்படுத்திய ஆண்டவருடைய வார்த்தை இன்று உன் வாழ்வில் எந்த பலனையும் தராமல் இருக்கலாம். நீ பலனற்று உற்சாகமின்றி சோர்வடைந்து காணப்படுகிறாயா? பாஸ்டர் ஸ்மித் விக்கில்வொர்த் அறிக்கையிட்டதைப் போல நீயும் அறிக்கையிட்டு ஜெபிக்க நான் உனக்கு உதவ விரும்புகிறேன். என் கண்ணால் காண்கிறவைகளைக் கண்டு நான் அசைக்கப்படுவதில்லை. என் மனதில் தோன்றும் உணர்வுகளால் நான் அசைக்கப்படுவதில்லை. நான் எதை நம்புகிறேனோ அதனால் மாத்திரமே நான் வழிநடத்தப்படுகிறேன். உன் கண்கள் இயேசுவின் மீது அல்லாமல் சூழ்நிலைகளின் மீது கவனம் செலுத்துவதால் உன் நம்பிக்கை அசைக்கப்படுகிறது. உன் நிலைமை மாறவில்லை என்று நீ சொல்லுகிறாய், மேலும் அது மோசமடைகிறது என்ற எண்ணமும் உனக்கு உள்ளது. நீ தனியாகவும் ஆண்டவரால் கைவிடப்பட்டதாகவும் உணர்கிறாய். அதிலிருந்து நீ ஒருபோதும் வெளியேற மாட்டாய் என்று நினைக்கிறாய். எனவே பின்வரும் ஒவ்வொரு பத்தியிலும் உள்ள சத்தியங்களை பற்றி தியானித்து அவற்றை உன் குறிப்பேட்டில் எழுதி அவற்றை உன் வாழ்வில் உரிமை கோர போதுமான நேரத்தை ஒதுக்குமாறு உன்னை அழைக்கிறேன். இது உன் வாழ்வை நிச்சயம் மாற்றும். கிறிஸ்து உனக்காக மரித்தார். ரோமர் ஐந்து எட்டு. நீ ஆண்டவருடைய பிள்ளை. யோவான் ஒன்று பனிரெண்டு. நீ ஒரு புதிய சிருஷ்டி. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. நீ ஆண்டவரோடு ஒப்புரவாக்கப்படுவாய். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினெட்டு. பிதாவிடம் உனக்காக பரிந்து பேசும் வழக்கறிஞர் ஒருவர் உனக்கு இருக்கிறார். ஒன்று யோவான் இரண்டு ஒன்று. உனக்கு பிதாவுடன் நேரடி தொடர்பு இருக்கிறது. எபேசியர் ரெண்டு பதினெட்டு. சகலமும் உன் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதை நீ உறுதியாக நம்பலாம். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. உனக்கு தேவைப்படும் போது நீ நிச்சயமாக உதவி பெறுவாய். எபிரேயர் நான்கு பதினாறு. நீ உன்னதங்களில் கிறிஸ்துவுடனே கூட உட்கார வைக்கப்பட்டுள்ளாய். எபேசியர் ரெண்டு ஏழு. உன்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவின் மூலமாக உன்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். பிலிப்பியர் நான்கு பதிமூணு. இதற்கு பிறகு நான் எதை நம்புகிறேனோ அதனால் நான் வழிநடத்தப்படுகிறேன் என்று சொல்லி புதுப்பிக்கப்பட்ட உன் நம்பிக்கையை நீ அங்கீகரிப்பாயா? தேவனுடைய வார்த்தையை அறிக்கையிட்டு இவை அனைத்தையும் சுதந்தரித்துக் கொள்.
ஆம், ஆண்டவர் உனக்காக இருக்கிறார். ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார். ஆண்டவர் உனக்காக போராடி கொண்டிருக்கிறார். யார் உனக்கு எதிராக நிற்க முடியும்? இந்த நாள் ஆண்டவரது பிரசன்னத்தால் நிரம்பிய ஒரு அழகான நாளாக அமைவதாக. வாசகர் ஒருவர் எழுதிய சாட்சியை வாசிக்க கேட்போம். என் வாழ்க்கையில் எனக்கு முக்கியமான அனைத்தையும் நான் இழந்து கொண்டிருந்தேன். அனுதினமும் ஒரு அதிசயம் மின்னஞ்சல் எனக்கு நம்பிக்கையை அளித்துள்ளது. உங்களது செய்தியானது என் நினைவுகளுக்கு ஏற்ப பொருத்தமாய் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய செய்தியை வாசிக்க உதவுவதற்கு நான் மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஆண்டவரே, உமக்கு நன்றி. அனுப்பியவர் ரேச்சல், பெரம்பலூர்.